ஆத்தூரு சந்தையில அஞ்சு கேட்டாங்க. ஏ நடையழகு பார்த்து விட்டு நான் கேட்டு கேட்டாங்க. I love you. ஏ வாயழகு பார்த்து விட்டு அடிச்சு மாதிரி கேட்டாங்க. ஏ கண்ணழகு பார்த்து விட்டு இவருக்கு தான் கேட்டாங்க. ஏ நடையழகு பார்த்து விட்டு நான் கேட்டு கேட்டாங்க.
அருமாந்திரா வயசுக்கு வந்தா முன்னால போய் தூக்கி பிடிச்சிட்டு ஒண்ணு முண்டா தேவடிய முண்டா
யாவது முட்டுக்கல் இல்லையா?
முத்துக்கல்லா.
எப்படி பஸ் ஸ்டாண்ட் திடீர்னு பைத்தியக்கார மாதிரி இருந்து கருமாந்திரமா இளவ.
நான் ஏன்டா இவன் அழகா பிறந்தனும் போறா போவாங்க. நீ அழகு எப்படி இந்த மாதிரி அழகு பார்த்துருப்பீங்களா? ஏ ஐயா எப்படி இருக்க?
அந்த பாலா போற பிள்ளையாரு
அந்த பாலா போன ஆண்டவன் எனக்கு மட்டும் ஏன் இம்புட்டு அழகு கொடுத்தானோ? என் அழகான அழகுக்கும் குழல்கார வலுவாக்கும் அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுனா, அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுனா, என்கிட்ட இருப்பதெல்லாம் சாமான ஒண்ணுதான்.
தன்மானம் தன்மானம்.
தன்மானமா? அவன் கூடி கூடி குசல பேசுறாங்க.
என்னன்னு
ஏன் ஏன் உனக்கு எவ்வளவு போறாமா? ஏன் உனக்கு எவ்வளவு போறாமா? உன் வீட்டுக்காரனா வச்சிருக்கான். இல்ல வீட்டுக்காரன் இழுத்துட்டு போயிட்டான். அப்ப வீட்டுக்காரன் எப்படி இருக்காரு? சேர்த்துட்டீங்க கொண்டு போய்.
அடியே, அங்க என்ன போய் பண்ணிட்டு இருக்கிற?
ஓய், எங்க அக்கா
யாரு?
என்ன பார்த்த உடனே மயங்கி விழுந்துட்டாங்க.
அட அதான் உன்ன மாதிரி இருக்கிறாங்களா அவங்களும்?
ஆ, என் மூஞ்செல்லாம் அதே மாதிரி இருக்கு பாரு.
அடா அடா, அடா. சரி வா.
அப்பா, டே தம்பி, டே அப்பா, அந்த பக்கம் கூடி கூடி குசலம் பேசுறாங்க.
ஆ ஓய், என்ன?
என்ன இவ்வளவு அழகான பொம்பளை வெளியே வந்திருக்கேன் அப்படின்னு கூடி கூடி குசலம் பேசுறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இந்த பக்கம் கூடி கூடி குசலம் பேசுறாங்க.
ஆஹா.
உலகலைக்கு ஐஸ்வர்யா வந்துட்டாங்க.
அடா அடா அடா. என்னடி பண்ற?
லைட்டு பூச்சி ஒன்று பூந்துக்குச்சு போடல மோந்து போ.
கருமா சை.
அப்பா அப்பா, என்ன பெத்த அப்பா ஓமாலா அப்பா, இத்தனை நாள் எங்க போனீங்க?
ஓய் மவளே, ஏ பத்தா ஓமாளே மவளே, இத்தனை நாளா உங்க அம்மா மேல போயிருந்தேன்.
நீ அடுத்து அடுத்த வீட்டுக்கு தான் போக நீ.
அப்படி இல்லம்மா, உங்க அம்மா பார்க்க ஊருக்கு போயிருந்தேன்.
அப்பா எனக்கு என்ன எங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க?
ஓய், உன்னை வா மழை காடெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு பிரதேசத்துல எவனா ஒருத்தருக்கு கட்டி கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ I love you, I love you, I love you, I love you. என் வீட்டுக்காரர் இவர் தான், இவர் தான் ஆறு மாசமா வச்சிருக்கேன்.
இவர்தானா கட்டி கொடுத்தப்ப பார்த்தது?
I love you மாமா. என்னை கட்டி பிடியுங்கள், என்னை கட்டி பிடியுங்கள், என் கர்ப்பப்பையை கைவிட்டு புடுங்குங்கள்.
விட்டு புடுங்க புடிக்கிறாரு வாடி.
ஏன்டா உனக்கு எவ்வளவு போறாங்க?
ஆமா.
அப்பா அப்பா எங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க?
ஓய் மகளே, காடு காடு மலையில தாண்டி ஒரு ஏதோ பிரதேசத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்த, என்ன ஆச்சு?
ஆ ஆ ஆ அப்பா நீங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, என்னென்ன சீதனம் கொடுத்தீங்க?
ஓய், ஆமா, என்னென்ன கொடுத்த?
ஆ
ஆடு மாடு கோழி பன்னி குரங்கு எல்லாம் கொடுத்தானே.
குரங்கெல்லாம் சீதனம் கொடுப்பாங்களா?
உனக்காக நான் கொடுத்தாட்டி மாவளே.
அப்பா எல்லாமே தோத்து புட்டான், தோத்து புட்டான்.
ஓய், தோத்து விட்டானா? தோத்துட்டான்.
ஆமா, உள்ள போது வெளியே வருது, உள்ள போது வெளியே வருது, உள்ள வெளியே சீட்டாட்டம் புட்டுவாயா?
எதுல? உள்ள போது வெளியே வருதா? ஓ சீட்டாட்டம் வேடா.
இனிமேல கூட முறைக்க மாட்டான். ஆமா, ஆ தாயாரோடி வந்துட்டேன்.
ஆனா அந்த புள்ள தாயார் வீட்டுக்கு வந்துட்டேன். தாயார் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆமாப்பா, இனிமேலா என்ன வச்சிருக்கியா?
அதனால நான் உன்னை வச்சுக்கிறேன். ஆமா.
அறிவு இருக்கா?
ஏடி அடியே அம்மா, அப்படி இல்ல, நான் உன்னை வச்சு நல்லா காப்பாத்துறேன், கஞ்சி விடுறேன்.
பெத்த மகளை வச்சுக்கிறான் நம்ம. ஏ நீ கஞ்சி விட்ற, அதெல்லாம் வேண்டாம்.
ஏன்?
இனிமேல் உன் உழைப்பில் சாப்பிட மாட்டோம்.
ஆஹா, சொந்த ஒழிப்பு.
ஆணியம்மா இருக்காங்களா? ஆமா, பாட்டில் கேப்பியா?
அதனால ஆ சூப்பரா அழகா
ராணியம்மா கிட்டியா?
நான் அம்மா.
சரி, ராணியம்மா கூடுவோம்.
ஏய், என்ன நம்பரு?
என்னவே மழகில்ல.
ஐயா கனகமரம் நான் இருக்கேன், கனகமரம் நான் இருக்கேன். காஞ்சி போன பூவுக்கெல்லாம் மன்னரி மன்னவரே, நீங்க கடுபட தெரியலமா மனசுக்கு தவறு. மாலையில பூத்த பூவே மல்லிகை பூ நான் இருக்கேன்.
என்னதான் நான் நினைச்சேன், என்னதான் நினைச்சேன்.
ஐயா மல்லிகை பூ நான் இருக்க மங்கி போன பூவுக்கெல்லாம் மன்னரி மன்னவரே, நீங்க கடுபட திரியலமா மனசு கேட்டவரே. சபைக்கு பணிவான வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஏண்டி நான் எப்படி பார்த்து வணக்கம் சொல்றேன் சபையை பார்த்து, ஏடி பொச்ச அந்த பக்கத்துல போயிட்டு வணக்கம் சொல்ற?
இது லேட்டஸ்ட் மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிதான் வைக்கணும்.
அப்படியா? என்னடி அம்மா மூக்குத்தி சூப்பரா இருக்குது என்னோட.
ஆ, இது இப்ப தங்கத்தில் செஞ்சது.
அப்படியா?
யார் எடுத்து கொடுத்தாரு கேளு.
ஆ,
கோயில் பூசாரி.
இந்த கோயில் பூசேரியா?
இந்த கோயில் பூசாரி தான் எடுத்து கொடுத்தாரு.
பிள்ளா கோயில் பூசேரியா?
ஆமா.
அடேங்கப்பா, என்ன காரணம் உனக்கு எடுத்து கொடுத்துருக்காருன்னு ஏதோ.
என் மேல என் மேல லவ் லவ் லவ்.
அப்படியா?
அம்மா அழுவுற புள்ளெல்லாம் அடியில் போட்டு உட்காருங்க.
ஏய்
சரி, மடியில் போட்டு உட்காருங்க.
யாருங்க?
ஆமா அம்மா.
ஏப்பா மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு மூவாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனேன் அட்வான்ஸா, வீட்டு வேலைக்கு ஆள் தேவை அப்படின்னு சொல்லி.
ஆ ஆமா ஆமாமா.
என்ன பண்ண கூட்டிட்டு வந்தியே, என்ன பண்ண தின்னுட்டு போயிட்டியே பணத்தை?
இல்லம்மா, நீ மூவாயிரம் கொடுத்தீங்களே, வாங்கிட்டு நான் ஊர் மேல ஊர் மேல போனேன்.
ஆமா,
ஊர் மேல போனையா
ஊர் மேல ஊர் மேல போனியா?
அட பஸ்ல ஊர் ஊரா போனேன், ஆளு கிடைக்கல.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஓ, எங்க எங்கேயோ போய் தேடி கிடைக்கல, அதனால பெத்த பிள்ளைய கூட்டி சொந்தத்திலே கூட்டிட்டு வந்துட்டேன்.
அதனால நான் பெத்த புள்ள அழகோ அழகு, அவளை நான் வேலையை கூட்டு வந்துருக்கிறேன், கிடைக்கல. ஆமாமா கூட்டிட்டு வந்துட்டேன்.
சரிடாப்பா. ஆ ஆ வேலை நல்லா செய்வாளா?
அதனால நான் உங்க வீட்டுக்கு கூட்டு வந்து விடுறேன், நீங்க அவளை பாத்துக்கங்க. அவளை அருமையா செய்வாமா.
அழகு என்னுடைய அழகு மாதிரி இருப்பாளா? எப்படி இருப்பா?
என்னமா கரும அழகா நீ எல்லாம். அவ அழகா பார்த்தது இல்லையே. அவ கொண்டை அழகு என்ன, தொண்டை அழகு என்ன, மண்டை அழகு என்ன, அப்படி இருப்பா.
ஆ புடவை எப்படி என்ன மாதிரி நல்லா?
என்ன கருமத்தை கட்டுகிறியோ தெரியல நீ எல்லாம்.
இது கருமமாடா?
ஆனா அவ கட்டுகிற பாருமா புடவை, அப்படியே ரதி தேவி மாதிரி இருப்பா.
ஆ
சும்மா சொல்லக்கூடாது என் பிள்ளைய பத்தி.
பாத்துக்கங்க ஐயா.
இவங்களெல்லாம் வேணா கேட்டு பாருமா, எல்லாரும் கேட்டு பாரு என் பிள்ளை எப்படி இருப்பாங்கன்னு.
ஆ அப்படியாக்கா?
எல்லாம் என் லவர் தான்.
என் புடவெல்லாம் எதுக்காகுது?
சே சே இதெல்லாம் ஒரு புடவையா?
அடே அப்பா, நீ சொன்னதுல இருந்து அவளை வேலைக்கு வச்சு ஆகுன்னு எனக்கு ஆசையா இருக்குது.
வச்சாகணும்.
அதனால அவளை கூப்பிடு.
நான் போயிட்டு வர சொல்றேன்.
ஆ
மவளே, ராணியம்மா சொல்லிட்டேன், நீ போய் அவங்கள பாரு, சரியா?
அப்பா சரி. ஏ ஏ சிரிச்சு முகம் போகணும். சிரிச்சு முகமா.
நல்லா அழகா சிரிச்சிட்டு ஜெகஜோதியா போகணும்.
ஆ சரிப்பா சரிப்பா சரிப்பா.
சரி வரட்டா?
சரிப்பா.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா. டேய் டேய், எங்கடா போன?
ஏம்மா ஏம்மா ஏம்மா, என்ன ஆச்சு?
டேய் ஏண்டா கூட்டு வேலைக்கு ஆள் கூட்டிட்டு வர சொன்னா எங்கேயோ சுடுகாட்டுல பாதி வெந்து வேவாத குழந்தை கூட்டிட்டு வந்து நிக்க வைக்கிறேன்.
என்னம்மா ஆச்சு? ஆ ஆ
இவளை வச்சுட்டு எப்படா வேலை செய்யறது?
வணமா?
ஏடா ஆள்காரா,
ஏமா என் பிள்ளை நல்லா பாத்துருக்கியா?
போய் பாருடா இப்ப.
கண்ணு இருக்கா உனக்கெல்லாம்? என்ன கருமத்தை பாத்தியா? ஐயோ அடியே
ஏண்டா டேய் ஆள்காரா, இங்க வாடா.
ஏப்பா
மவளே,
இவளை வச்சுக்கிட்டு நான் எப்படிடா வேலை வாங்கட்டும்?
எப்பா உருட்டாதப்பா உருட்டாதப்பா, வலிக்குது.
ஏடா ஆள்கார புண்டவாயா?
ஏ ஏண்டி அம்மா, உங்கள்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தேன்?
ஏன் அம்மா பயந்துட்டு ஓடுது? ஆ சரசமாக போக சொன்ன.
இப்படி அதுக்கு இப்படி பேனா சிரிச்சுட்டு போவாங்க.
ஆ
நல்லா அழகா பொண்ணு சிரிச்சா எப்படி அழகா இருக்குமோ அப்படி இது பொண்ணு சிரிக்க புறம்போக்கு சிரிக்கிற மாதிரி இருக்குது.
ரொம்ப சிரிப்பா. சரி பேசிட்டு போ.
நல்லா அழகா போ, சரியா?
ஆ பேசிட்டு போ.
அவ்வளவுதான்.
அடியே இவள
ஏ யாரு பார்த்து இவ்வளவு கூப்பிட்ட? அது பார்த்து முண்டா.
ஐயோ ஐயோ,
யாரு பார்த்து இவ்வளவு கூப்பிட்ட? ஆ மான மரியாதை கெடுத்து போடுவேன்.
ஏக்கா புதுசா இப்பதான் பாக்குறேன். என்னன்னுக்கா கூப்பிட்டு ஒரு பொம்பளைய?
சின்ன பாப்புன்னு கூப்பிடு.
ஐயோ அப்பா, சின்ன பாப்புன்னு கூப்பிட்டா ஏன் அப்படி உனக்கு?
நான் சின்ன சின்ன புள்ள, வயசு எத்தனை கேளு? பதினாறு வயசு தான் ஆகுது.
என்னடா என்னப்பா சொல்ற?
சத்தி
ஏ நிஜமாலும் உனக்கு பதினாறு வயசு தாடி?
பேசுறியா சண்டாக
சத்தியமா ஆமாய்யா.
ஆ பதினாறு வயசு தான் ஆகுதா?
ஆமா ஆமாய்யா.
பார்த்தா அப்படி தெரியலையே.
முகத்தை பார்த்தா அப்படி தெரியாது, எல்லாம் உள்ள பார்த்தா அப்படி தெரியும்.
உள்ள ஏதாவது காமிச்சிட்டு தான் காமிச்சிட்டு தான் இருக்கிறீங்க.
ஆ
ஒரே ஒரு நெருப்பு பூச்சி தான். ஆமா.
யார கம்முருக்க மாட்டியா? ஆ ஒரு நாள் கூப்பிட்டான்.
ஏய் ஏய் ஏய்,
ஒரு நாள் கூப்பிட போகல, அதனால பொறாம அவனுக்கு.
அப்படியா?
உங்ககிட்ட வந்து செத்து போயிடலாம். சரி
சரி. அடியே என்னகிட்ட தண்ணி ஊத்துன இப்படி நாத்தடிக்குது பக்கத்தால வந்தா.
ஏமா அட இப்பதான் குடிச்ச?
இப்பதானே எப்படி ஒரு வாரம் இருக்குமா?
அட இப்பதாண்டி குடிச்ச?
ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்குமா?
அட இப்பதாம்மா குடிச்ச?
என்ன கூத்துக்கு வர்றப்பியா?
அட இப்பதாமா?
ஏன்னா இப்ப கூத்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியா?
அட இப்பதாமா?
இல்ல கௌரி அக்கா சோறு போட்டப்பியா?
அட இப்பதாமா?
இப்பதான் இப்பதானே எப்படி குளிச்சு தொலைஞ்சு தண்ணியை முடிச்சுக்கிற?
போன வருஷம் ஆடி மாசம் குடிச்சது,
ஐயோ அப்பா,
மறுபடியும் ஆடி மாசம் வந்து குளிப்பேன்.
ஆஹ் அது வரைக்கும் குளிக்கிறது இல்ல.
சரி
ஏண்டி சீலை, ஏண்டி இத்தனை சபைக்கு முன்னாடி சீலை எடுத்து கீழே போடு, மேல போடி, அறிவு கட்டவல
போட, நல்லா கரண்ட் பார்த்து போடு, அப்பதான் போச்சு.
பாருங்க ஐயா. ஏண்டி இங்க போட்டா கரண்ட் புடிச்சிரு போகுதுடி, புகை புடிச்சிரு.
நீ தாண்டி மேல போட சொன்ன.
ஏய் உனக்கு முன்னாடியே சனம் இருக்குது இல்ல, அந்த சனத்தை போடுறி.
ஆமா சனா. அட சனத்தை போடணுமா?
நாதேரி
போடிடலாம்.
உன்னை ஏய் ஏடி அழிஞ்சு போனவளே, நாசமா போனவளே, இங்க வாடி.
நீதான் சனத்தை போட சொன்ன.
ஏய் கீழே குனிஞ்சி பாரு. ஐயோ ஐயோ, ஏய் என்னடி பண்ற?
நீதான் நீதான் குமிச்சு பார்க்க சொன்னீங்க.
ஏடி கீழே குமிஞ்சு பார்க்க சொன்னா இத்தனை சனத்துக்கு முன்னாடி அப்படியே தூக்கி விட்டு பாக்குறிய.
நீதான்
கேமரா கேமரா வேற ஓடிட்டு இருக்குது.
கேமரா, இது கேமராவா? நான் ஒன்ன பாம்புன்னு நினைச்சுக்கிட்டேன்.
மொன்ன பாம்பு இவ்வளவு உயரத்துக்கு நிக்க மாடி.
நீட்டமா நிக்குது அதான் கேட்டாயா.
நாதேரி எடுத்து ஏய் முன்னாடி போடுடி, பொம்பளைனா அடக்க சடக்குமா உருட்டி பெரட்டி கட்டணுமா தெரியும்.
அட முன்னாடி, அட முன்னாடி போடணுமா?
ஆ
சொல்ல வேண்டியது அப்படி.
உங்களுக்கு என்னன்னு நான் சொல்லி புரிய வைக்கட்டும். ஏடா தம்பி, ஏய் உனக்கு சொன்னால புரியல, நானே கட்டி விடுறேன்.
நீ எடுத்து கட்டி விடு, நீயே கட்டி விடு.
முதல்ல சீலை கட்டணும்னா முதல்ல என்ன பிடிக்கணும்னா கொசம் பிடிக்கணும்.
ஆ என்ன மயிருக்கு? நான் இந்த ஊர் கோயில் பூசாரி பிடிச்சிருக்கேனே.
ஏய் நான் என்னடி சொல்றேன்னா கொசவம் மடிப்பு எடுக்கணும்டி.
ஆ எப்படி ஐயா மடிப்பு நான் நிறைய பேருக்கு எடுத்திருக்கேன், அவரு தான் எடுக்கணும்னு.
மடிப்பெடுத்து
என்னை பார்த்தவொடனே ஓட்டம் ஓடுறாரு ஐயா.
மடிப்பெடுத்து இப்படி ஒரு சுத்து சுத்தி மாறாப்பு போடணும்.
ஏ ஆ ஆனா மாறாக்கால போடணுமா?
ஆமா சரியா, ஒத்து போயிடலாம்.
சரி ஒத்து போயிடலாம் நம்ம. சரி
சீராக அமைந்திருக்கும் மாபெரும் புண்ணிய சபை சிங்கார பொன்மேடைக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
புண்ணிய சபை ஆ எல்லாரும் நன்றி, வணக்கம் வணக்கம்.
அம்மா, இன்று சீராக அமைந்திருக்கும் மாபெரும் புண்ணிய சபை எதற்காக என்னவென்று தெரியுமா?
ஆமா ஏ ஆமா என்ன காரணம் தெரியுமா?
விநாயகர் கோயில் திருவிழாவை முன்னிட்டு மிகச் சிறப்பான செல்வி விநாயகர் திருவிழாவை முன்னிட்டு மகளிர் அணியெல்லாம் ஒன்றாக இணைந்து நமக்கு மாபெரும் புண்ணிய சபை அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள்.
முன்னிட்டு ஆமா செல்வ விநாயகர் ஆ இணைந்து ஆமா உண்மைதாமா. ஆ
அம்மா அப்படி அமைத்து கொடுத்திருந்தாலும் அது மட்டும் இல்ல, எனக்காக கௌரி அம்மா இருந்து பத்து ரூபாய் வாரி வழங்கி இருக்கிறார்கள்.
ஆ ஆமாம்மா.
இந்த பையன் என்னமோ கொடுத்த பையன் பேரும் தெரியல.
ஏன் யார் அவரா? அவர் எனக்கு எனக்கு கௌரி அம்மா பத்து ரூபா வாரி வழங்குள்ளார். பேர் என்ன?
அப்படி ஆஹ் கலையரசன் கலையரசன் சொத்தில் இருந்து எனக்கு பத்து ரூபாயும் அம்மா வாரி வழங்கி இருக்கிறார்கள்.
ஆ கலைக்கெல்லாம் அரசன். ஆமா ஆமா.
இப்படி செல்வி விநாயகரனுடைய அருள் பெற்று அனைவருடைய குடும்பமும் சுகசேமத்தோட வாழ வேண்டி அந்த ஐயனை பிரார்த்திக்கிறோம்.
ஆ ஆ ஆ சரி.
ராமோஜெயம்.
ராமோஜெயம் எல்லாம் நல்லா இருக்கும் சார்.
அம்மா, இன்று நாம் நடத்தக்கூடிய நாடகம் என்னவென்று தெரியுமா?
ஆமா அருமையான நாடகம் எனக்கு தெரியும்.
என்ன நாடகம்? என்ன நாடகம்?
கலந்தாரி சிறை.
கலந்தாரி சிறை, புலேந்திரன் களவு மாலை என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ மகாபாரதத்திலே ஒரு பகுதியாய் விளங்கி வரக்கூடிய அற்புதமான நாடகத்தில் நான் வந்திருக்கின்றேன்.
ஆமா களவுமாலை. சரிம்மா. நீங்க யாருமா? உங்க பேர் என்னம்மா?
என்னுடைய பெயர் என்னவென்று தெரியுமா? ஏய், என்னுடைய பெயர் சொல்றதுக்குள்ள குளிச்சு முழிச்சு நல்லபடியா வர, நல்லா புது துணி போட்டுக்கிட்டு.
ஆ சரி சரி. ஆ ஆ ஏன் புருஷன் ஐயா?
ஆமா, இல்லைன்னா உன் புருஷன் வர சொல்லு. ஆமா.
சரி வரேன்.
ஆ அடியே பெருமையில் தான் மிகுந்த அருமை மாதர்கள் கூட, அடியே பெருமையில் தான் மிகுந்த அருமை மாதர்கள் கூட, அடியே பெருந்துருவால் தேவி நானே.
கேளடி அம்மா, அடியே பெருந்துருவாள் மாது நானே. அடியே மாலை பருவமுள்ள சோழ கோயிலை போல அடி காந்தாரி மருமகளோ நானே. கேளடி அம்மா, காந்தாரி மருமகளோ நானே. அடி வாழ பருவமுள்ள சோழ குயிலை போல காந்தாரி மருமகளோ. யாருங்க?
வந்தேன் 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 நானே.
அடியை எங்க போயிட்டா அவ?
அம்மா வருவா, குளிச்சிட்டு இருக்கிறா, வந்துருவா.
அவனா வருவாளா அவளா?
அவனா வருவா, அவன் புருஷன் வருவாமா.
அப்படியா?
ஆமா.
அம்மா, என்னுடைய பெயர் என்னவென்று தெரியுமா?
ஓய், சொன்னாதானே தெரியும்.
பெருமையில் தான் மிகுந்த அருமை மாதர்கள் சூழ காந்தாரி மருமகள் என்று சொல்லக்கூடிய பெரும் தருவாள் பெருந்துருவாள் என்னுடைய பெயர்.
ஆ சோழ ஆ பெருந்துருவாள் நீங்க.
ஆமா அம்மா, பெருந்தருவாளாக நான் இருந்தாலும் எனக்கு மற்றொரு பெயர் இருக்குது.
ஆமா. ஆஹா சரி, என்ன பேரம்மா?
பானுமதி.
பானுமதி.
பானுமதி என்ற விளக்கம் என்னவென்று தெரியுமா அம்மா?
எப்படி அம்மா அது? ஆ
பானு என்றால் சூரியன்.
சூரியன்.
தம்பி, நீ குழாய் மட்டும் உள்ள போத்தம்பி, நான் பேசுறேன்.
பானு என்றால் என்ன?
பானு என்ற என்னமா?
சூரியன்.
சூரியன்.
ஆமா.
சரி.
மதி என்றால்?
மதிக்கெட்டவன்.
ஏய், அப்படி நீ நினைக்கிற மாதிரி மதி கெட்டவன் இல்ல.
ஆ சந்திரன்.
மதி என்றால் சந்திரன். சூரியனுடைய அழகும் சந்திரனுடைய அழகும் ஒரு சேர பிறந்தபடியால் எனக்கு பானுமதி என்று பெயர் வைத்தார்கள்.
ஆ சரி. ஆ ஆடா பானுக்குங்க இல்ல பானு பானுமதி.
ஏய், பானுமதி, சூரியனையும் சந்திரனையும் இணைத்து பானுமதி என்று பெயர் வைத்தார்கள்.
ஆ சரி சரிம்மா.
அம்மா, பெருந்துருவாள் பானுமதியாக நான் இருந்தாலும் என்னையும் பெற்றெடுத்தார்களே, யார் என்று தெரியுமா?
ஆ ஆ இருந்தாலும் அவன் அப்பா அம்மா யாருமா? சொன்னா தெரியும். அப்பா அம்மா சொல்லு.
வா சொல்றேன். மகரிஷி யாகத்திலே யாகத்திலே பெருந்துருவாய் பெண் பிறந்தேன் தோழி பெண்ணே. பர்கிரிசியாகத்திலே பெருந்துருவாய் பெண் பிறந்தேன். அம்மா முனிவரோட யாகத்திலே யாகத்திலே பெருந்துருவாய் பெண் பிறந்தேன் தோழி பெண்ணே. முனிவரோட யாகத்திலே பெருந்துருவாய் பெண் பிறந்தேன். அமர பர்கரி அம்மா இந்த பெருந்துருவாய் அம்மா பெண் பிறந்தேன். ஆஹா பரியாகத்திலே.
ஏ ஏ தம்பி.
ஏன் மாமா?
ஆமாவா?
என்னெல்லாம் மாமா என்னெல்லாம் மாமான்னு கூப்பிட்டு எவ்வளவு சந்தோஷப்படுத்திருப்பான்.
பறக்கிறாரு என்னமோ மின்னல் வேகத்துல. ஏங்க என்னங்க ஆச்சு?
அது வீடியோ எடுக்கிற ஒண்ணு நல்ல நேரம்.
தாயும் தந்தையும் ஒன்றிணைந்து அங்கத்தின் வழியாக நான் பிறக்கவில்லை.
ஆ. அப்புறம் ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு நீங்க பிறக்கலாம்.
ஆமடி, என்னுடைய பிறப்பின் ரகசியமே வேறு.
எப்படிமா?
அம்மா, பர்கரிசி மகாமுனிவர், தவத்திலே சிறந்த அதி சிறந்த மகாமுனிவர் யாரு?
ஆ சரி. ஆ ஆ யாரு?
பர்கரிசி மகாமுனிவர்.
ஆ
அவர் செய்த யாகத்தினால் இரண்டு பெண் குழந்தைகள் நான் யாகத்தில் வெளியே பிறந்தோம்.
சரி. ஆமா, இரண்டு பெண் குழந்தைகள் சொல்றீங்களே, யார் யாருமா?
அம்மா, முதலில் நான் பெருந்து பெருமை தருவாள் பெருந்துருவாள் நான் பிறந்தேன்.
ஆ ம் ஆ ஓ, தாங்கள் பெருந்துருவால் தாங்கள் பிறந்தீங்க.
ஆமா. இரண்டாவது சுபத்ரா பிறந்தாள்.
ஆ யாரு? சுபத்திரா தேவி.
ஆமா.
சரிங்க.
அம்மா, காட்டிலே வசித்து வரக்கூடிய மாமுனிவர் இரண்டு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்க்க முடியுமா?
ஆ ஆ மாமுனிவர். சரி. ஆ வளர்க்க முடியாது.
வளர்க்க முடியாது.
ஆமா ஆமா.
என்ன செய்வதென்று அறியாமல்படிக்கு அம்மா என்னை இந்த பெருந்துருவாளை யாரிடத்தில் ஒப்படைத்தார்கள் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ யார் இடத்துலமா?
பலராமன் ரேவதிடத்தில் இடத்தில் அண்ணனாக என்னை ஒப்படைத்தார்கள்.
ஓ, பலராமன் ரேவதி இடத்தில். சரி. யார் உங்களுங்க?
ஆமா, பலராமனுக்கு தங்கையாக நான் வாழ்ந்து வந்தேன்.
சரிம்மா. ஆ ஓ, பலராமன் தங்கையாக நீங்க வாழ்ந்து வந்தீங்க.
எனக்கு அண்ணனாக நாங்கள் இருவரும் அக்கா அண்ணன் தங்கையாக வாழ்ந்து வந்தாலும் அம்மா என்னோடு இரண்டாவதாக பிறந்தாளே சுபத்ரா, அவள் யாரிடத்தில் தெரியுமா ஒப்படைத்தார்கள்?
ஆ சரிம்மா. ஆ ஆ சுபத்ரா யார் இடத்துலமா?
ரோகிணி.
ஓ, ரோ ரோகிணி.
ஆமா, ரோகிணி கிருஷ்ணனிடத்தில் அடைக்கலமாக ஒப்படைத்தார்.
ஆ ஓ, ரோகிணி கிருஷ்ணன். ஆ சரி.
அவள் அங்கு அங்கு வாழ்ந்து வருகிறாள், நான் இங்கு வாழ்ந்து வருகிறேன்.
ஓ, அங்க அப்படி இருந்தாலும் ஆ
அப்படி இருந்தாலும் அம்மா வாழ்ந்து வரும் தருவாயில்
ஆ கொஞ்சம் அமைதியா இருக்கு பார்க்கலாம்.